ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் நம்ம நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க நேரடியாக இடத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம இது வந்து ஒன்றேகால் ஏக்கருங்க. ஒன்றேகால் ஏக்கர் பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே கரண்ட் வசதி, வீடு எல்லாமே இருக்குதுங்க. ஒரு நூற்றம்பது மிளகு கொடி, ஒரு முப்பது அவகோடா மரம், கிணறு, இபி எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குங்க. ரோடு உள்ளே வந்து காரே போயிடும், அந்த மாதிரி தான் இருக்குது. இது டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. அப்படி டோட்டலாக உருட்டா. இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணுங்கள். இடம் அருமையான இடங்க, கார் போய் நிற்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த விலை வந்து நம்மளே வந்து நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. பூமிக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நம்ம சொல்கிறோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே பேசிக்கலாம். நம்மளுக்கு என்ன கமிஷனோ அதை கொடுத்தீங்கன்னா போதுங்க. சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சும்மா ஒரு நிமிஷம் தான் அந்த வீடியோ ஓடும். இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேத்துக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி சேனல் இருக்குது அப்படின்னு தெரியும். இது வில்லேஜ் பார்த்தீங்கன்னா Adalur village தாங்க. சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.